கல்யாண மாலை சந்திவி வரன் அறிமுகப்படப்பிடிப்பில் கோபாலகிருஷ்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா மணி சேகரன் நீங்கள் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்பத்தை பேர் சொல்லுங்கள் வணக்கம் நான் வந்து ரிட்டையர்டு கமிஷனர் சரி இன்னைக்கு வந்து ரெண்டு பையனும் ஒரு பொண்ணு இந்து சத்திரகுல வன்னியர் சேர்ந்தவங்க சரி வன்னியர் இயர் படாட்சியிலருந்து மனமகள் எதிர்பார்க்குறோம் ஓகே ரெண்டு பையனும் சைபர் செக்யூரிட்டிலேருந்து ஜென்ரல் மேனேஜராக இருக்கிறாங்க ஏர்டெல் ஆஃப்ரிக்கான்னு சொல்லி ஒரு கம்பெனி சரி மாதம் வந்து ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்காங்க சரி எல்லாம் வீட்டிலேருந்தே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதனால வந்து நல்ல மரும இருக்கணும் எந்த எதிர்பார்ப்பு கிடையாது எல்லாமே நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம் சரி கல்யாணம் பண்ணால் பெண் எங்க வந்து செட்டில் ஆகணும் பெண் வந்து எங்கே வேணாலும் அவங்க எங்கே வேலை பார்க்கலாம் அந்த இடத்துக்கு போய்க்கலாம் சரி அதனால நல்ல பொண்ணாக இருக்கணும் நல்ல குடும்பத்துக்கு இருக்கணும் எதிர்பார்ப்பு எதுவும் கிடையாது பொறுத்த வரைக்கும் படித்த பொண்ணுகளாக இருக்கணும் சிறந்த பெண் ஆமா கோபாலகிருஷ்ணனுக்கு மனைவியாக அருமையான மருமகள் உங்களுக்கு கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கட்டாயமாக வந்து அமைவாங்க இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் எம் கோபாலகிருஷ்ணன் வயது முப்பத்தி இரண்டு பிஇ எம்எஸ்சி ஐடி முடித்தவர் சைபர் செக்யூரிட்டியில் துபாய் நிறுவனத்தில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை மனமகளை எதிர்பார்க்கிறார் கோபாலகிருஷ்ணன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ த்ரீ எயிட் சிக்ஸ் ஒன் நைன் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ சாமுத்ரிகா பட்டு சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மஞ்சு லேகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி எட்டு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ ஃபோர் சிக்ஸ் டூ பிஇ சிவில் பண்ணியிருக்கிறாங்க கோயம்புத்தூரில் ப்ராஜெக்ட் கன்சல்டண்ட்டாக இருக்கிறாங்க ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க மஞ்சு லேகா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாணமாலை நிகழ்ச்சியில் ஹரிஷ் ஆனந்த் இவர் அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி ஒன்று கல்யாண டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ ஃபைவ் நைன் எயிட் ஃபோர் ஒன் பிஇ பண்ணியிருக்கிறாரு நியூ டெல்லியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு டிகிரி முடித்து வேலைக்கு செல்லும் பெண் குறிப்பாக டெல்லியில் போய் செட்டில் ஆகக்கூடிய விருப்பம் உள்ள நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு ஹரிஷ் ஆனந்த் விருப்பப்படி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாணமான ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று கடலூர் நடைபெற உள்ளது தொடர்ந்து மார்ச் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியிலும் மார்ச் தேதி தர்மபுரி அம்பிகா வன்னியர் மகாலிலும் நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ

ஆண்களேன்னு மூணு பேர் பெண்களேன்னு மூணு பேர் கவிதா அவர்கள் நிறைவாக சில உதாரணங்களை எல்லாம் எடுத்து சொல்லி நிறைவு செய்திருக்கிறார் ஒரு சில வார்த்தைகளாலே நான் தீர்ப்பு தர கடமைப்பட்டிருக்கிறேன் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்தவர்கள் ஆண்களா பெண்களா எல்லோருமே இந்த ஜவுளியில் புடவையில் எடுக்கிறதெல்லாம் பற்றி பேசுனாங்க என்னால் சொல்லாமல் இருக்க முடியல ஒரு அம்மா தான் புருஷனை கூட்டிகிட்டு ஜவுளி கடைக்கு போயிடுது நுழையும் போதே பா நான் வர்றதுக்கு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகும் நீ உள்ளே வந்தின்னு வச்சுக்க நான் பாடரை பார்ப்பேன் புட்டாவை பார்ப்பேன் கலரை பார்ப்பேன் நீ சின்ன பில்லை பார்ப்பேன் வேணாம் வேணான்னு தொந்தரவு பண்ணுவேன் இங்கே உட்காரு அப்படின்னு செக்யூரிட்டி பக்கத்துலேயே பெஞ்சில் உட்கார வச்சுட்டு உள்ளே போயிடுச்சு ஒரு ஏழு மணி நேரத்துக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு இந்த ஞாபகம் வந்துடுது வீட்டுக்காரனை ஆசையாக பார்க்குறதுக்கு வெளியில் வந்தால் அந்த ஆளை காணும் எங்கே போயிருப்பான்னு பக்கத்தில் இருந்த செக்யூரிட்டியை பார்த்து கேட்டுது ஐயா செக்யூரிட்டி ஐயா ப்ளூ கலர் சட்டை போட்டு என் வீட்டுக்காரங்க உட்கார வச்சுட்டு போனேன் அவர் எங்கேன்னு அடியே என்னை நல்லா பாடுறேன்னா அவன் தான் செக்யூரிட்டியாக நிற்கிறான் உனக்கியா இந்த தலையெழுத்து என்னதான் என்ன இனி என்னை உட்கார வச்சுட்டு போன இல்லை அப்போ நின்று இருந்த செக்யூரிட்டி சோகமாக இருந்தான் என்னப்பான்னு கேட்டேன் அவன் வீட்டில் அவன் பொண்ணை பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை வீடு வராங்களாம் ப்ளூட்டி மாத்திரம் வரலேன்னு கஷ்டப்பட்டார் நான் யோசித்தேன் நீ வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் அவன் சொன்னில்ல நான் அந்தால கேட்டேன் எத்தனை மணி நேரம் அப்படின்னு எட்டு அவர்ணும் இந்த வேலையை நான் செய்யலாமா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமான்னு ஆஹா கடவுளே வந்து உதவி இருக்கிறான் மூலமாக எவ்வளோ தருவேன் ஒரு நானூறுரூவா தரேனோ அப்படின்னு தான் அந்த அம்மா கண் கலங்கி ஏழேழு ஜென்மத்துக்கு நீ தான் அவன் புருஷனாக வரணும் ஏன்னா எடுத்து வச்ச புடவைக்கு நானூறுரூவா குறையுதேன்னு வந்தேன் அதை சரியாக சம்பாதிச்ச பற்றியா அப்படின்னா பார்த்திங்களா அப்போ கூட அவன் உள்ளூர மகிழ்ச்சி அடைஞ்சான் சார் அதைத்தான் இழந்ததாக அவன் கருதவில்லை எவன் ஒருவன் இழப்பை கூட மகிழ்வாக மாற்றி கொள்ளுகிறானோ அவன்தான் பொறுமையிலும் சகிப்புத்தன்மையிலும் சிறந்தவனாக இருப்பான்றதை நாம் அதுக்குள்ளேயே பார்க்கலாம் எவ்வளோ விஷயங்க சில குடும்பங்களில் சில வார்த்தைகளை வச்சா நீங்கள் தீர்மானம் பண்ணிடலாம் அன்னைக்கு சேரில் உட்காந்துக்கிறார் வீட்டுக்காரர் அந்த அம்மா ஒய்ஃப் சொல்லுது ஏங்க நான் வெளியில் போறவங்களுக்கு என்ன வேணும் அதை விட எனக்கு என்னடி வேணும்ல இன்னொரு ஒரு மனந்திறந்து சில செய்திகளை நான் சொல்கிறேங்க வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக இறைவன் கொடுத்த வரம் இதில் நீயா நானா என்பது வாழ்க்கை இல்லை நீயும் நானும் என்பதுதான் வாழ்க்கை என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போனாங்க அதனால்தான் என் பாட்டன் பாரதி எழுதினான் அதன் முந்தைய ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது வாழ்வதற்காக பிறந்தோம் சார் இதில் என்ன ஈகோ நான் என்ன படிச்சிருக்கேன் நீ என்ன படிச்சிருக்க என் சம்பளம் என்ன உன் சம்பளம் என்ன அன்புக்கு நிகராக எதுவுமே உயர முடியாது அந்த அன்பு பெண்ணிடத்தில் இருக்கணும் இடத்திலும் இருக்கணும் அதைத்தான் அந்த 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 அன்பு தான் அருளாக மாறுகிற போது அந்த அருள் கருணையாக விசுபம் எடுக்கிற போது இந்த பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை அத்தனை உயரிய பண்புகளும் அவர்களிடத்திலே குடிகொள்வதற்கு அதுதான் வழிவகுக்கிறது தான் தன்னை எளிமைப்படுத்தி கொள்ளுகிற ஒரு சிறப்பு அந்த எளிமைப்படுத்தி கொள்ளுகிற ஒரு பெருமை ஒவ்வொரு ஆணிடத்திலும் எப்படி இருக்குதுன்னா ஒரு குடும்பம் வளர்கிற போது கூட எல்லாம் அவள் வந்த நேரம்தான் என்று அந்த வளர்ச்சியை கூட மனைவிக்கும் ஒரு தாய்க்கும் தாரத்திற்கும் விட்டு கொடுக்குற ஒரு பெரிய குணம் ஒவ்வொரு ஆணுக்கும் இந்த மண்ணில் இருக்கிற காரணத்தினாலே அந்த பெருமிதமான சிறப்பை நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது ஆணுக்கு அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கிறத பார்க்கலாம் சார் வார்த்தைகள் என்ன சரி இந்தம்மா ஏறி பாடும் தெரியுமா வீட்டில் சில நேரங்களில் தாரம் என்ற ஸ்தானத்திலிருந்து ஏறி பாடும் இப்போ சொன்னார் ஐ என்ன இங்கே கேட்டாங்கன்னு அப்படி தான் எங்கள் ஊரில் நிறைய பேர் கேட்பாங்க என்னை திருப்பதியில் கேட்டாங்க திருச்செந்தூரில் கேட்டாங்க பழனியில் கேட்டால் எல்லாம் மொட்டடிக்கிற ஊராக இருக்க சொல்ல நம்ம அவன் நம்மளால் மௌனமாக இருப்பான் மௌனமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா என்னை தவிர எவனை உள்ளூரில் கேட்குற அர்த்தம் அதுக்கு ஆனால் இப்போ அந்தம்மா ஏறி அரை மணி நேரமா பேசி முடித்த பிறகு நம்மளால் வாய் திறந்து ஒரே கேள்வி கேட்பான் இப்போ கட்சியாக என்ன சொல்கிறேன்னு வாமாவே சிரிச்சிடும் முடிவுக்கு வந்துட்டானே இந்த ஆள் வாதம் பண்ணுற விரும்பலை பத்தியா வாதத்தை வளர்ப்பதை விட அதை சுருக்குவதுதான் ஒரு ஆண் நினைக்கிற எண்ணமாக இருக்கும் இன்னும் சில நேரங்களில் நான்கு சோற்றுக்குள் அந்த பிரச்சனை தீர்ந்து விட வேண்டும் என்று கருதுகிறவனும் அவன் நாலு ஊருக்கு நாலு உறவுக்கு தெரியணும்னு விரும்புகிறதும் ஒரு தான் என்றால் அங்கே பெருமை காற்றில் பறக்கிற ஒரு சூழ்நிலையும் ஒரு சுட்டி காட்டியதை வைத்து பார்க்கிற போது ஒரு பெண் வம்சத்திற்கு இருக்கிற பொறுமையும் சகிப்புத்தன்மையும் விட ஆண் என்ற ஒரு மனிதனுக்குத்தான் அது அதிகமாக இருக்கிற வீட்டிலும் வெளியிலும் இருக்கிற ஒரு சிறப்பை நாம் பார்க்கிற போது ஆண்களுக்குத்தான் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது வரங்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சந்திவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் விவேக் அவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா பிரபாகரன் அம்மா செந்தாமரி செல்வி வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் என்னுடைய பேர் பிரபாகரன் சரி நான் வந்து அகமுடையார் இனத்தை சேர்ந்தவங்க சரி முக்குளத்தூர்லேயும் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் பெண்ணு சரி பெண்ணு படித்த பெண்ணாக இருக்கணும் சரி பையன் வந்து பிடெக் முடிச்சுட்டு சி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒர்க் ஸ்டேட் கவர்மெண்ட் பிடபிள்யூ கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் தஞ்சாவூர்ல தஞ்சாவூர்ல இருக்காரு எனக்கு நேட்டிவும் தஞ்சாவூர் தான் ஓகே என்னோட மிஸ்ஸஸும் நேட்டிவ் தஞ்சாவூர் தான் ஓகே ரெண்டு பேரும் எம்ப்ளாயி ரிட்டையர்ட் ஆகிட்டோம் ஓகே அவருக்கு கல்யாணம் பண்ணோன்னு த நல்ல குடும்பத்தில் இருக்க பொண்ணாக இருக்கணும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை கிடையாது சொல்லுங்க மருமகள் எனக்கு நல்ல பொண்ணாக கிடச்சா போதும் என் பையன் ரொம்ப நல்ல பையன் அவன் கேரக்டரு காண்டெக்ட்டுக்கு நான் கேரண்டி ஓ சரிம்மா விவேக் நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு மனைவி கிடைப்பாங்க சிறந்த மருமகள் உங்களுக்கு வருவாங்க இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் நன்றி ஐயா பி விவேக் வயது முப்பத்தி ஒன்று பிடெக் முடித்தவர் தஞ்சாவூர் பி டபிள்யூடி அசிஸ்டன்ட் இன்ஜினியராக பணியில் உள்ளவர் இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார் விவேக் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ ஒன் எயிட் த்ரீ நைன் த்ரீ மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ Experience the essence of Regal Splendor, Maharani அறிமுகப்படுத்துறோம் வயது முப்பத்தி ரெண்டு கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் எயிட் செவன் டபுள் எயிட் ஃபோர் ஜீரோ பிஇ மேலும் எம்எஸ் பண்ணியிருக்கிறாங்க சாஃப்ட்வேர் டெவலப்பராக யூஎஸ் சியாட்டல் வாஷிங்டனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் USல இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க யுஎஸ்ரீ நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் நவீன்குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி ஏழு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ சிக்ஸ் டபுள் ஜீரோ ஒன் த்ரீ பிடெக் மெக்கானிக்கல் பண்ணியிருக்கிறாரு கோயமுத்தூர்ல டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு டிகிரி முடித்த அழகான பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு நவீன்குமார் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது சைவம் சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எம்பிஏ முடித்தவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் முப்பது வயதுக்குள் சைவம் அல்லது அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் இவர்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ ஜீரோ ட்ரிபிள் செவன் ஜீரோ ஹூஸ்டனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்பு தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா நடுவரின் தீர்ப்பு ஆண் எப்பொழுதும் வன்மையானவன் பெண் எப்பொழுதும் மென்மையானவள் ஆண் நெருப்பின் அம்சம் பெண் நீரின் அம்சம் அதனால்தான் ஒரு சின்ன துன்பமும் துயரமும் வந்தால் ஒரு பெண் உடனே அழுகிறாள் காரணம் அவள் நீரின் படைப்பு நீர்லேருந்து நீர் தான் வரும் இது நெருப்பு இது அழவே அழாது ஒரு தாயினுடைய படைப்பு ஒரு தாரத்தினுடைய படை படைப்பு ஒரு சகோதரனுடைய படைப்பு என்று நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அவருக்கு அணிகலன்களாக பெருமை சேர்ப்பதை பார்க்கலாம் தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றிக்கொள்ளுகிற மனப்பக்கமும் ஒவ்வொரு பெண்ணினுடைய மனதுக்குள்ளும் இருப்பதனால்தான் அந்த மகிழ்ச்சியான ஒரு நகைச்சுவையே பிறக்கிறது இவ்வளோ சுஜித் இவ்வளோ தூரம் வீட்டை பற்றியெல்லாம் பேசினார் அந்தம்மா இதெல்லாம் கேட்டு கேட்டு பார்த்து நாளைக்கு ரசிக்குமே தவிர இவர்கிட்ட சண்டைக்கு வராது இது விவசாயத்தோடு பின்னி பிணைந்த வாழ்க்கை முறைகளை மேற்கொண்டிருக்கிற ஒரு தமிழ் சமுதாயத்தில் போய் பாருங்கள் ஆணுக்குன்னு ஒரு வேலை இருக்கும் பெண்ணுக்குன்னு ஒரு வேலை இருக்கும் என்ன வேலை தெரியுங்களா நாற்றை பறிக்கிறது தான் ஆணினுடைய வேலை அந்த நட்ட நாற்றை பறித்து கொடுத்துருவான் முடி போட்டு ஆனால் அதை எடுத்து நடவு செய்கிற வேலை ஒரு பெண்ணிடத்தில் தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது காரணம் அவளுக்குத்தான் அதை நாலு நாளாக கொத்து கொத்தா எடுத்து நடக்கூடிய பொறுமை அவளிடத்தில் மட்டும்தான் தான் இருக்கிறது என்று இந்த சமுதாயமே நம்பி அதை அந்த பணி அவ கிட்ட கொடுத்துருக்கிறது அதே மாதிரி பாருங்க பயிர் வளரும் வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா எது கலை எது பயிர்னு நமக்கு நிதானமாக பார்க்க தெரியாது எந்த ஆணும் களை பறிக்க போகவே மாட்டான் எப்போ போவான் அறுவடை செய்ய போவான் எதை பார்த்து பார்த்து அறுவடை பண்ணணும்ல மொத்தத்தையும் அறுவடை பண்ணிட்டு போட்டு வந்துடுவான் இதுதான் அவனுக்கு இருக்கிறது ஏன் அவனுக்கு அந்த பொறுமையும் நிதானமும் தன்மையும் இல்லை என்பதனாலே கலை பறிக்கிற போது கூட என் தாய்மார் தான் கலை பறிப்பாள் அவளுக்குத்தான் தெரியும் இது கலை இது பயிர் என்பது பார்த்த மாத்திரத்திலே அவள் புரிந்து கொள்வாள் அதனால்தான் பழக வருகிற போது வெளியாட்கள் உள்ளே வருகிற போது இவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்று கூட தன் கணவனுக்கு இனம் பிரித்து காட்டுகிற ஒரு அழகும் அவளுக்கு மட்டும்தான் இருக்கிற ஒரு பெருமையை நம் வாழ்க்கை பார்க்கிறோம் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும் சில வேலைகள்லாம் அவங்க தான் செய்ய முடியும் தான் ஒவ்வொரு மங்கள மங்களகாரியங்கள் அனைத்துக்குமே அந்த மென்மையான ஒரு பெண்ணை வரவழைத்து அவர்களை பயன்படுத்தி கொள்வதும் அதுதான் விளக்கிறதுக்கும் அவங்க தான் பெண்மையை மேன்மைப்படுத்தணும் மங்கையராக பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டுமென்றான் இது கவிமணி பிறந்த எழுதணும் அவர்தான் முதன் முதலாக மங்கைக்கு பெருமை சேர்க்கிற அந்த கவிதை வரிகளையே உலகத்திற்கு தந்தாள் அதன் பிறகு பாரதியும் எடுத்து சொன்னான் பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டு அறிவினில் ஆணுக்கு பெண் கான் என்று என்று வேறு ஆவேசத்தோடு வெளிப்படுத்தினான் பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் நாங்கள் மாதர் அறிவை கெடுத்தான்னு சாடினான் பெண்ணாய் பிறப்பது பெரும் தவம் அன்புக்குரியவர்களே எங்கே பொறுமை பெருமை அடைகிறது தெரியுமா எங்கே சகிப்புத்தன்மை தோன்றுகிறது அந்த சகிப்புத்தன்மை என்பது தெய்வீக குணம் அது எங்கே வெளிப்படுகிறது என்றால் காலையிலிருந்து இரவு வரையில் அத்தனை இல்லற கடமைகளையும் செய்து முடிக்கக்கூடிய அந்த பெண் ஒருவேளை உணவு உண்பதற்காக உட்காருவாள் அந்த நேரத்தில் தூளியில் இருக்கிற குழந்தை அசிங்கம் செய்துவிடும் உடனே பரபரப்பாக எழுந்து போய் கையை கழுவி கொண்டு அந்த குழந்தையினுடைய அசிங்கத்தை துடைத்துவிட்டு மாற்று உடை போட்டு மீண்டும் தூளியில் கிடைத்து மறுபடியும் அந்த தள்ளிய தாப்பாட்டுத் தட்டை வைத்துக்கொண்டு உணவை உண்பால் என்றால் இதைவிட ஒரு சகிப்புத்தன்மை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது இன்றைக்கு ஒவ்வொரு மருத்துவமனையிலும் தாய்கள் என்று நர்சங்க பெண்ணாக அங்கே நியமிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள்தான் சேவையின் சிகரங்களாக இருக்கிறார்கள் மருத்துவர்கள் பாதி மருத்துவம் செய்கிறார்கள் என்றால் செவிலியர்கள் தான் பாதி நோயை தீர்க்கக்கூடிய அன்பான வார்த்தையை பரிமாறி நோயாளிக்கு கூட ஒரு மருந்தாக இருக்கக்கூடிய சிறப்பையும் நாம் பார்க்கிறோம் அதனால்தான் கவிஞன் ஒருவன் எழுதினான் பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு பூமியில் சிறந்த தாய்மனம் உண்டு கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று என்று அந்த திரைப்பட பாடல் படைக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அன்பு ஒரு ஆணையோ பெண்ணையோ உலகுக்கு உருவாக்கித் தருவது ஒன்று கருவறை இன்னொன்று வகுப்பறை கருவறையிலே உருவான உறவுகளை இந்த பட்டிமன்றம் கையில் எடுத்து கொண்டது வகுப்பறையை நோக்கி தமிழ்நாடு பவுண்டேஷன் திருவாரூர் பள்ளியை நோக்கி செல்கிறது என்றால் இங்கே கருவறையும் சிறப்படைகிறது வகுப்பறையும் சிறப்படுகிறது ஆண் வன்மையை நோக்கித்தான் பயணப்படுவான் பெண் இதயத்தை நோக்கி பயணப்படுவாள் என்பால் எந்த இடத்தில் மென்மை குடியிருக்கிறதோ அங்குதான் பொறுமையும் குடியேறும் அங்குதான் சகிப்புத்தன்மையும் குடியேறும் என்பதனாலே அன்னையின் வடிவுள் அம்பாள் மீனாட்சி இங்கே கருணையின் வடிவமாக கருவறையிலே இருந்து அருள்பாலிக்கிறாள் என்றால் மன்னிக்கின்ற உலகத்தில் மிகப்பெரிய ஆலயம் எது ஒரு தாயின் மனம்தான் என்றால் மன்னிக்கும் குணம் எவரிடத்தில் மேலோங்கி நிற்கிறதோ அவர்கள்தான் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடையவர்களாக என்றைக்கும் திகழ்வார்கள் என்பதனால் அப்பொழுது அப்பொழுது அந்த பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் கையில் எடுக்கிற ஆண்களை விட எப்போதும் பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் தன்னுடைய கவசமாக பெற்றிருக்கக்கூடிய பெண்கள்தான் பொறுமையிலும் சகிப்புத்தன்மையிலும் சிறந்தவர்கள் என்று தீர்ப்பளித்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாணவாதியின் சிறப்பு பேச்சரங்கம் அட்லாண்டாவில் அட்லாண்டா வாழ் பேச்சாளர்களோடு நம் சிறப்பு பேச்சாளர்கள் திரு சுஜித்குமார் திருமதி கவிதா ஜவஹர் முனைவர் பர்வீன் சுல்தானா புலவர் ராமலிங்கம் பங்கேற்கும் சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை அடுத்த வாரம் உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாணமாலை டாட் காம்